E V K S இளங்கோவனின் மறைவை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் களம் இறங்குவது யார் என்ற போட்டி ஏற்பட்டுள்ளது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் E V K S இளங்கோவனின் மகன் திருமகன் ஈவேரா காங்கிரஸ் கட்சி சார்பில் நின்று வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமகன் ஈவேரா மாரடைப்பு ஏற்பட்டு காலமானதை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலி தொகுதியாக அறிவிக்கப்பட்டது. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு E V K S Elangovan போட்டியிட்டு அபார வெற்றி பெற்றார். இச்சூழலில் அண்மையில் அவர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். இதனால் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்னும் ஒரு வருடம் ஐந்து மாதம் ஆட்சி காலம் உள்ள சூழலில் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி போடுவதில் காங்கிரஸ் கட்சியினரிடையே மாறுபட்ட கருத்து உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஒருபுறம் மறைந்த இளங்கோவனின் இளைய மகன் sanjay sampath போட்டி போட விருப்பம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த முறையே sanjay sampath போட்டி போட விருப்பம் தெரிவித்திருந்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் ஒரு பிரிவினர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே அவருக்கு பதில் அவர் தந்தைக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இம்முறை சஞ்சய் சம்பத்துக்கு வாய்ப்பு தர வேண்டும் என ஈரோடு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தீர்மானம் போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மறுபுறம் ஈரோடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் makkal rajan காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக தன்னை அறிவிக்க வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த முறை தன்னை வேட்பாளராக அறிவிக்கவில்லை என்று கண்ணீர் விட்டு அழுதவர்தான் இந்த makkal rajan. அப்போது அவரை காங்கிரஸ் கட்சி சமாதானப்படுத்தி வேறு ஏதாவது பொறுப்பு தருவதாக கூறியது. ஆனால் அது எதுவும் நடந்த பாடில்லை. இச்சூழலில்தான் தன்னை இந்த முறையாவது வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று makkal rajan காத்திருக்கிறார். ஈரோடு இடைத்தேர்தலில் யார் களம் இறங்குவது என்ற போட்டி காங்கிரஸ் மற்றும் திமுகவினரிடையே ஏற்பட்டுள்ளது தலைமைக்கு பெரும் தலைவலியாக அமைந்துள்ளது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.